இந்த படம் வந்து காடுவட்டி குருவோட வரலாறு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டிருக்கீங்க ஆனால் அதிகாரபூர்வமாக நீங்கள் எங்கேயுமே உங்கள் விளம்பரத்துலேயோ உங்கள் இதுலேயோ பதிவு பண்ணலையே இது இவருடைய வரலாறு தான் பதிவு பண்ணல ஒன்று ரெண்டாவது அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களை எங்கிட்ட கேட்காமலேயே வந்து ஒரு படம் எடுத்துக்கிட்டுருக்காரு நாங்களே அப்படி ஒரு படம் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க சரி போன இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்தீங்களா வரலையா நான் போன இசை வெளியீட்டு விழாவிலையே பிரகடனப்படுத்திட்டோம் நீங்கள் கேட்ட முதல் கேள்வி ரெண்டாவது கேள்விங்கிறது சொல்லி பேசி இவரோட இது அப்படின்னு நீங்க அதிகாரபூர்வமா உங்க அப்புறமும் படம் பார்க்கும்போது இந்த படத்துல நான் வந்து ரெண்டு பேராவும் எடுத்தேன் காடுவெட்டி குருன்னு எடுத்தேன் அப்புறம் நாம எல்லா நேரத்திலையும் அதிகார வர்க்கத்தை எடுத்துக்கிட்டு தானே இருக்கோம் விடுல காடுவட்டி குணான்னு எடுத்தேன் என்னை என்னுடைய பாடல் வெளியீடு முன்னாடி நடந்தது கொடுக்க மாட்டேன்னுட்டாங்க சமூகத்தின் பெயரை சொல்லக்கூடாது அவர் பேரை சொல்லக்கூடாது எங்கள் குருசாமிலாம் அவர் வந்து புலிக்கொடி பாடல் இன்னும் எத்தனையோ அது உங்களுக்கு தரவே முடியாதுன்ட்டாங்க எனக்கும் அந்த சென்சார் அதிகாரி உயரதிகாரிக்கும் இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு வாக்குவாதமும் ஒரு கசப்பும் நடந்திருக்குமா தகிப்பு நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது நீங்க எங்க வேணாலும் போங்க தர முடியாதுங்க நீங்க படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் படத்துக்குள்ள இந்த சமூகத்துல பெரிய சிக்கலும் கலவரமும் வந்தா யாருங்க பொறுப்பு அதுக்காக நான் வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவர் அது சொன்ன இதுக்கு முன்னாடி எதுவுமே அப்படி செய்யாதவன் நான் கொடுத்த பாட்லையுமே எந்த சிக்கலும் இல்லாதப்ப நீங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அது அதிகாரம் இருக்கு தான் நீங்க அந்த படிப்பை படிச்சிட்டு வரீங்களா வந்தீங்களா அப்படின்னு கேட்டேன் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி எனக்கு என்ன கொடுத்த வேலையை தான் நான் செய்ய முடியும் இல்லை யாருமே நான் சொன்னேன் பாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தினா நீங்கள் வெட்டுங்க படத்தில் வந்தாலும் வெட்டுங்க அப்படி இருக்கும்போது இல்லாத போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து பாடலை வெளியிட முடியாது நீங்கள் படத்தை காட்டுங்க படத்தை பார்த்துட்டு தான் நாங்கள் பாடல் வெளியிட கொடுப்போன்னு இது வரைக்கும் தமிழ் சினிமாவிலே இல்லாத அல்லது எனக்கு தெரிஞ்ச இந்திய சினிமாவிலே இல்லாத நீங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்னப்ப இது ரொம்ப சென்சிட்டிவ்வானது அதனால் நாங்கள் செய்ய முடியாது அப்படின்ட்டார் நான் உண்மையிலே ஒரு பெரும் வார்த்தை அது ஒரு படைப்பாளினுடைய கோபமான தரம் தாழ்ந்த வார்த்தையில் ஒரு வார்த்தையை சொல்லி வயிற்றில் அடிச்சுட்டு படைப்பை இப்படியெல்லாம் செதைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் படைப்பை பார்த்தாங்க பார்த்துட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்குள்ளே ஒரு பதில் இருக்குது இந்த படைப்பு வழக்காடு மன்றத்துக்கு போயிருக்கு வழக்காடு மன்றத்துக்கு போறதுக்கு அவங்களுக்கு நூறு சதவீதம் உரிமை இருக்கு வழக்காடு மன்றத்துல என்ன போயிருக்கு என் தந்தை பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவது போல இந்த கதை அமைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் நம்புகிறோம் அதனால இந்த படத்துக்கு சென்சார் தரக்கூடாது சென்சார் கோர்ட் டைரக்ஷன் எங்க சென்சார் கொடுத்துருச்சு சென்சார் வந்து அதுக்கு தான் இது பதிலுக்கு நானும் வழக்குக்கு போனேன் நீங்கள் ரெண்டையும் பாருங்கள் கொடுக்கறது கொடுக்காதுங்கிறது உங்களுடைய தீர்ப்பில் உங்களுடைய முடிவில் இருக்குதுன்னு ஹைகோர்ட் சொல்லிடுச்சு அதனால தான் நான் தர மாட்டேன்னு இன்னும் ஸ்ட்ராங்கானாங்க அப்போ படைப்பை பார்த்ததுக்கப்புறம் என் பாட பாடல் வெளியிட்டு தள்ளி போச்சு படத்தை பார்த்தாங்க பார்த்துட்டு ரெண்டு மணி நேரம் என்னை கூப்பிடாமலே டிஸ்கஷன் அப்புறம் உள்ளே கூப்பிட்டாங்க காரணங்களாக கேட்குறாங்க இந்த படைப்பை எதுக்காக எடுத்தீங்க என்ன ஏது என்ன இதுக்கு என்ன ஆவணம் இருக்குது நான் ஆவணங்களை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருந்தேன் ஜூனியர் விகடனில் ஒரு வரலாறு தொடங்கி ஒரு கட்டம் போய் நின்றுருக்கு ஆனந்த விகடனில் கேட்டேன் அவங்க தேடி எடுத்து கொடுத்தாங்க ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால எல்லா ஆவணத்தோடையும் நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன் இவங்க கொடுக்க மாட்டாங்க இது நடக்கவே நடக்காது பெரும் சிக்கலாக போகுதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்களுடைய இடத்துல நின்று அவங்க ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த படைப்பு ஒரு நேர்மையை சொல்லுது ஒரு அறத்தோடு படைக்கப்பட்டிருக்கு ஏன் நீங்கள் இதில் அவருடைய படத்தையே போட்டு நீங்கள் சமர்ப்பணம்னு சொல்லக்கூடாது அப்படின்னாங்க அதை நான் செஞ்சுருக்கேன் நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான் ரெண்டாவது இந்த அவங்க வழக்கு போட்டதுங்கிறது எங்கள் அப்பா பேருக்கு கலங்கம் வைக்கிறது நான் தம்பி கனலுக்கு இந்த படத்தை பாரு அப்படின்னு நான் கூப்பிட்டேன் இன்னொரு விடயம் எனக்கு நேரடி உறவினர் அண்ணன் குரு அவர்கள் அவன் என்னுடைய தம்பி நான் அது சம்பந்தமான கேள்விக்கு வேறு எந்த பதிலையும் சொல்லி அவர்கள் மீது எந்த கலங்கமும் வந்துடக்கூடாது அது என் மேலேயே சுமத்தப்பட்டுகிற கலங்கம் அது அதனால் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு எங்கள் அப்பாவுக்கு களங்கம் ஏற்படுகிறது நீங்கள் படைப்பை பாடல் முன்னோட்டம் மட்டும் பார்த்துருப்பீங்க அது கலங்கம் வந்திருக்கா இல்லையான்னு உங்களுக்கும் தெரியும் படம் பார்த்ததுக்கப்புறம்

அவங்களுக்கு கோமணத்தோடு சென்னையிலேருந்து அனுப்பணும் அதனே படைப்புங்கிறது கலை சார்ந்தது அலங்காரம் சார்ந்தது அதை பார்த்து தினம் திரையை பார்த்து குரல் பதிவு செய்கிறவங்களே கதறி அழுவும் போது உங்களுக்கு நோக்கமும் இலக்கும் என்னவோ அது முக்கியமானது கருத்தும் போய் சேரணும் காசு போட்டவங்களுக்கு பணமும் வரணும் யார் காசுலேயே நான் குளிக்கக்கூடாது அதுதான் இது இப்போ படைப்பை பார்க்கும்போது நான் ஒன்றே ஒன்று உரிமையோடு கேட்டுக்கிறேன் என் ஊடகத் உங்களுக்கு பாடல் பார்த்தீங்க முன்னோட்டம் பார்த்தீங்க உங்களுக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டுதா இல்லை அப்போ அது முக்கியம் தானே நான் அழுக்கு வேட்டியும் அழுக்கு சட்டையும் போட்டு ஒரு சாதாரண ஒரு ஒளிப்பதிவாளரை வச்சு ரொம்ப சாதாரணமாக ஒரு படைப்பை செஞ்சு நான் எடுத்துகிட்டு வந்தேன் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுவீங்களா அடுத்தது அண்ணா காடு ஐயா வந்து ஒரு சமூக சார்ந்து தான் இருந்தார்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் பேசப்படுது இந்த படத்தில் வந்து எல்லா சமூகத்துக்கும் சார்ந்தவர்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சுருக்கீங்களா ஏன்னா அதுதான் வந்து குறிப்பிட்ட ஒரு லெவலில் யாராக இருந்தாலும் அதான் பேசுகிறாங்க இதுக்கு நான் பதில் சொல்கிறத விட என் படம் தான் பதில் சொல்லணும் இதே கேள்வியை ப்ரெஸ் போடுவோமா அங்கே வச்சு பேசுவீங்களா கேள்வி கேட்பீங்களா கண்டிப்பாகண்ணே தேவையானவங்க ரெண்டாக கிழிக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது அதுக்கான பதில் அப்ப நான் சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை அது படம் தான் அப்புறம் இன்னொரு கொஸ்டின் காடு வெட்டி குரு அந்த டைட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை சொன்னீங்க இதே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷம் முன்னாடி வந்து ஆர்கே சுரேஷ் வந்து காடு வெட்டி படம் சொல்லிட்டு பிரச்சனைன்னு சொல்லு பிரச்சனை உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வந்து எல்லாம் பின்னாடி பேசினாங்க ட்விட்டர்ல பேசலாம் அந்த டைட்டில் இருக்கிற என்ன பிரச்சனை வருது உங்களுக்கு எந்த டைட்டில் காடு வெட்டி

நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் ஒரு இயக்குனராக நான் முடிவு பண்ணேன் நூறு சதவீதம் ஆனால் பொருளாதாரமாக போகும்போது என்னுடைய சகோதரர் சுரேஷ் காமாட்சி அவர்கள் கூட அண்ணே ஒரு விஜய் சேதுமதி மாதிரி நடித்தா நல்லா அப்படின்னு அவல நான் சொன்னேன் கிடச்சா எடுக்கலாம் உண்மையிலே கிடைச்சா எடுக்கலான்னு நினச்சேன் நான் யாரையும் தப்பு இன்னும் இன்னும் ரெண்டு மூணு ஹீரோக்கள் உண்மையிலே கிடச்சா இன்னும் பிரம்மாண்டமாக எடுக்கலாமே அப்படின்னு தான் என்னுடைய பேராசை நானே நடிக்க நான் என்ன எதிர்பார்த்தோன்னா அது நடந்தது சார் வணக்கம் சார் சார் இப்போ நீங்க இதுல வந்து நீங்க என்ன நாயகனா நடிச்சிருக்கீங்க இப்ப அடுத்தது தமிழரசனும் அதுக்கப்புறம் வந்து பிரபாகரனும் பத்தியும் எடுக்கிறது உறுதின்னு சொல்லி இருக்கீங்க இப்போ அதலயே நீங்க தான் வந்து ஹீரோவா நடிப்பீங்களா? நடிச்ச பாப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா? கண்டிப்பா பார்ப்பேன் சார். அப்ப அப்ப அதுதான் நடக்கும். ஓகே சார். அப்ப இன்னொரு கேள்வி இப்போ பிரபாகர் எடுக்கும்போது நீங்க வந்து இப்போ இலங்கை கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். அதே மாதிரி சர்வதேச போர் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட ராஜபட்சை பத்தி சொல்லியாகணும். அப்ப உலக அரசியல இந்திய அரசியல இருந்து தமிழ்நாடு அரசியல சொல்லணும். அது வந்து நிறைய அதுக்கு எப்படி நீங்கள் தயாராக இருக்கீங்களா ஏன்னா நிறைய எதிர்கொள்ள வேண்டியது இருக்குமே என்னுடைய சந்தனகாடு பாத்தீங்களா திரும்ப பாருங்க யூடியூப்ல இருக்கு என் இனத்தை அழித்த அதிகார வர்க்கம் அரசியல்வாதி ஐஏஎஸ் காவல்துறை உயரதிகாரிகள் அன்னைக்கு இருந்த அரசியல்வாதிகள் ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் எரிச்சு சாம்பலாக்கி கரைச்சி விட்டவன் நான் நான் இதை பெருமையோடு சொல்ல என் இனத்துக்கு எதிரானவன் எமனாக இருந்தாலும் நான் நேராகவும் நிர்ணயித்தம் செய்வேன் என் படைப்பிலையும் அவர்களை தலைமுனியை வைக்கிறது மட்டும் இல்லை அவனுடைய சமாதியிலேயே என் சந்ததி மட்டும் இல்லை அவன் சந்ததியும் காரி துப்புற அளவுக்கான படைப்பாக இருக்கும் அது நான் எடுக்க போகிற வன்னிக்காட்டுக்கும் அது பொருந்தோம் சார் அந்த படத்தை நிறைய எதிர்ப்பு வந்தது அப்படின்னீங்க நிறைய கமாண்டெலாம் சொன்னாங்க நிறைய இது ஒரு படைப்பாளியாக எதிர்த்தவங்களுக்கு எதிர்ப்பு தரப்பு தலைவர்களுக்கு அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் படத்தை முன்னாலே ஒரு அழைப்பு விடுத்து ஒரு பிரீமியர் ஷோ இதை போட்டு காமிப்பீங்களா அது தயாராக இருக்கீங்களா நான் தயாராக இருக்கேன் அவங்க வர்றதுக்கு அவங்க தயாராக இருக்கணும் எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை சார் வணக்கம் சார் ஆ அவர் சார் ஏ சொல்லுங்கள் சார் வணக்கம் வணக்கம் வசனகாரர் சார் பேசும்போது ஒரு தலைவரை பத்தி பேசினார் நீண்ட நாளாக வந்து அந்த வந்து அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரே இது வரைக்கும் கிடைக்கல எந்த மேடையிலையும் அவர் வந்து பேசினா மாதிரியே தெரியல அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா ஒரு சமூகத்து பொண்ணை கட்டு வெட்டு அப்படின்னு பேசினாருன்னு நீண்ட நாள் அது போயிட்டு இருக்கு ஆனா அவர் பேசுனதுக்கான எவிடன்ஸ் இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை அது தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க உங்கள் மேடையிலையும் வந்து வாசனாக கருத்தாக அதை சொல்கிறார் இது எந்த விதத்தில் நியாயம்னு நீங்கள் நினைக்கிறீங்க அதுக்கான ஆன்சர் நீங்கள் தான் பண்ணணும் இல்லை அவர் சொன்னதுக்கு நான் எப்படிங்க பண்ண இல்லை சார் நீங்கள் தான் எடுத்து என் படத்தில் இருக்கா உங்கள் படத்தில் இல்லை என் படத்தில் இருக்கா உங்கள் படத்தோட வசந்த கருத்தாக பேச என்ன கேளுங்க இல்லை சார் அதான் உங்கள்கிட்ட நீங்கள் கேட்குற கேள்விக்கு நீ கேட்குற கேள்வி

அப்போ முழுக்க முழுக்க கரெக்டாக எடுப்பீங்களா பொன்பரப்பி சம்பவத்திலருந்து எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துருவீங்களா அது ஒரு நெருப்பு சிற்பமாக வரும் நான் இல்லை அர்த்தமும் அடர்த்தியும் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன் அது ஒரு நெருப்பு சிற்பமாக வரும் தோழர் தமிழரசன் அவர்களை பொன்பரப்பி அந்த வங்கி வாசலில் அந்த ஏரி குளத்துக்கு பக்கத்தில் நீங்கள் எந்த அதிகார வர்க்கம் திட்டமிட்டு அயோக்கியத்தனமாக அவரை அடித்து அவரை செதைச்சு அந்த இடத்துல கொன்னார்களோ கொல்லும்போது எந்த அந் அந் அந்த இடத்துல குளம் நிறைய தண்ணீர் ஆனால் காவேரி உரிமைக்காகத்தான் அந்த வங்கி பறிப்புக்கே போனது தமிழ்நாட்டுக்கே தண்ணி வேணும்னு சொன்ன ஒருத்தனை அடித்ததோடு மட்டும் இல்லை காவல்துறை முன்னாடி மக்களை தரு ந நிறுத்தி அடித்ததோடு மட்டும் இல்லை அவர் தண்ணி தண்ணின்னு வாய் அசையும் போது தண்ணி கூட குடிக்காத அடித்து கொன்ன அந்த காட்டு மிராண்டிகள் அதிகார வர்க்கம் காவல்துறை அவர்களோடு நின்ற கயவர்கள் ஒரு கட்டத்தில் அந்த ஊர் மக்கள் அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அந்த மக்களும் சேர்ந்து அடிச்சு கொண்டுருச்சுன்னு அன்றைய ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சி அந்த அந்த மக்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தது சமூக நல கட்டி கொடுத்தது இவங்க எல்லாரும் தண்ணீர் நீர்த்தேக்க தொட்டி கேட்கும்போது அந்த மக்கள் ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறாங்க தமிழரசுன்னு அடித்து கொல்லப்பட்ட இடம் அந்த இடம் அந்த மக்கள் சொல்கிறாங்க ஒரு மாவீரன் மகத்தான ஒரு தமிழன் இந்த தமிழ்நாட்டுக்கே தண்ணி வேணும்னு கேட்டவனை அவன் அவனுக்கு ஒரு ஒருவாய் குளம் நிறைய தழும்பி தண்ணி போது ஒரு ரூவாய் தண்ணி கொடுக்காம அவர்களை சாக அடிக்கப்பட்ட நாங்கள் எங்களுடைய தலைமுறை காலத்துக்கும் தண்ணீர் குடிக்க தமிழரசன் உயிர் விட்ட இடத்துல எங்களுக்கு வாட்டர் டேங்க் கட்டி கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வெள்ளி முளைச்ச வேலையில் என்ன அந்த இடத்துல சொல்கிறாங்க நான் அண்ணாந்து பார்க்குறேன் ஒரு உயர்ந்த நீர்த்தேக்கு தொட்டி திரும்பி பார்க்குறேன் என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன் அந்த சம்பவத்தில் சம்மந்தப்பட்டவர்கள்லாம் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தாங்க இந்த வரலாறு கேட்கும்போதே உங்களுக்கு ஒரு ஆன்மாவை சிலிருக்க வச்சுருக்கோம் இந்த வரலாற்றுக்குரியவனுடைய வாழ்க்கையும் தியாகம்ங்கிறது தமிழினை மட்டும் இல்லை மனித குலமே ஒரு தரிசனம் வரும் அப்படியே வரும் அதற்கு காரணமானவர்கள் எவனையும் நான் விடமாட்டேன் அவன் அதிகாரத்தில் இருக்கட்டும் எவனாக இருக்கட்டும் நீங்கள் நீங்கள் அதை வரும் அண்ண அண்ணா அப்புறம் வந்து காடுவெட்டி குரு ஐயா வந்து மஞ்சள் சட்டை போட்டுனே இருப்பார் அதுக்கு யாரும் இது வரைக்கும் விளக்க கொடுத்ததில்லை இங்கே எந்த சமூகமாக இருந்தாலும் தங்களுடைய வீரத்திற்கான ஒரு அடையாளமாக வச்சுருக்கிற கொடியும் பார்த்திங்கன்னா மஞ்சள் இருக்கும் மஞ்சள் ஒரு வீரத்திற்கான அடையாளம் இவங்க ஒரு போர்க்குடி வன்னியர்கள் படை நடத்தி ஆட்சி பண்ணவங்க அதனால தான் படையாட்சி அப்போ அந்த படைங்கிறது ஒரு வீரம் சம்மந்தப்பட்டது அது சோழர்கால கொடியிலையும் இருக்கும் அப்ப அதனுடைய அந்த மண்ணில் கங்கை கொண்ட சோழப்புறத்த தலைநகரமா வச்சுதான் உலகத்தினுடைய முக்கால்வாசி நாடுகள் ஆண்டார் ராஜரா ராஜேந்திர சோழன் அப்ப அதுல அவர் அவர் ஊடு அவர் ஊர் இருக்குல்ல படைநிலை காடுவெட்டி காடை வெட்டி திருத்தி தன்னுடைய ராஜராஜ சோழன் பல்ல லட்சக்கணக்கான படைகளை நிறுத்தப்பட்ட இடம் அந்த இடம் அதான் படைநிலை காடு வெட்டி அப்ப அந்த அந்த மண்ணில் இருந்தவங்க அது அதை அவர் அடையாளமாக வச்சு அவங்க அதுக்கப்புறம் சங்கமா தொடங்கி அப்படி வரும்போது அது ஒரு கட்டத்துல அது போடப்பட்டது இதெல்லாம் இவ்வளோ விளக்கமெல்லாம் நம்ம படத்தில் சொல்லலை ஏன்னா படத்தில் சொல்கிறதுங்கிறது ஒன்னையும் இந்த மண்ணையும் காக்கணும்னா ஒரு தாய் மக்களாக நெல்லுங்கடா இல்லாட்டினா உங்களுடைய ஐம்பது நாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த இனத்தினுடைய தடம் தடயம் வரலாறு எதுவுமே இல்லாமல் போயிடும் இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் நிரந்தரமாக உங்களை அடிமைப்படுத்தி அழிச்சிரும் அதுக்குள்ளே நீங்கள் விழிச்சிருங்கன்னு சொல்கிறது தான் இந்த படைப்பு சார் சார் கேட்குறேன் சார் சார் இன்றைய காலகட்டங்களில் வந்து மக்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் மாதிரியான மூவி விரும்புகிறாங்க ஹீரோக்கள் வந்து மாசான ஹீரோக்கள் கூட விரும்புகிறாங்க ஸோ இப்படி போது இன்றைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு இந்த மாதிரி டூ கே கிட்ஸ்னு ஒன்று சொல்லுவோம் இந்த மாதிரி ஒரு நபர் இருந்தார் இந்த நபர் இப்படி பண்ணார்னு சொல்லக்கூடிய வரலாறு வந்து தெரியாது ஸோ இப்படி இருக்கும் போது இந்த இந்த மூவியை வந்து எப்படி அந்த டூ கே கிட்ஸ் அந்த சொல்லக்கூடிய வெகுஜன மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்த்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறேன் என் படைப்பு உங்களை பாதிச்சுதா இல்லை நீங்கள் பார்த்த வரைக்கும் இப்போ ஒரு துளி அதுக்கு தான் முன்னோட்டம் அது உங்களை பாதிச்சுதா இருந்துச்சு சார் அப்போ உங்கள் வேலை என்ன வேலை உங்கள் வேலை என்ன வேலை என் படத்து இருக்க இருங்க இருங்க உங்கள் வேலை எடுத்துகிட்டு போகிற வேலை இந்த படைப்பு உங்களை உண்மையிலேயே ஈர்ப்பை ஏற்படுத்தியிருக்கம்னா ஒரு உணர்வை உருவாக்கியிருக்கோம்னா இந்த வேலை என்னோட வேலை மட்டும் இல்லை உங்களோட வேலையும் அதை நீங்கள் செய்யணும் சரியா அப்படி செஞ்சாலே நீங்கள் பத்தொன்பது வயசு இருபத்தஞ்சி வயசுக்காரனுக்குன்னு தனியாக படம்லாம் இல்லை சொல்லிக்கலாம் எடுக்கலாம் சரி எல்லா படமும் இருபது இருபத்தஞ்சி வயசுக்காரனுக்கு படம் ஓடிடுதா அவனுக்குன்னு எடுக்கிற படம் ஓடிடுதா உச்ச நடிகர் நடித்த எல்லா படமுமே இது யூத்துக்காக எடுத்த படம் அப்படின்னா ஓடிடுதா எல்லாமே ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆனவங்க உண்டு தானே இன்றைக்கி யூத்துக்கும் எடுக்கிறாங்க உணர்வு தான் தாக்கணும் இப்போ நான் பெரிய தமிழரசனை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு சிலிப்பு ஏற்பட்டு இருந்தால் அந்த சிலுப்பு இருபது வயசுக்காரனுக்கு ஏற்படும் அதுக்கு உச்ச தான் நடிகணும் அல்லது இது எடுத்துகிட்டு போய் சேர்க்க முடியுமா இந்த புள்ள பிறக்குமா பிறந்தால் இது ஆனா பொண்ணாக இருக்குமா அது கல்யாணம் ஆகுமா கல்யாணம் ஆனால் புள்ளை பெக்குமான்னா புள்ளையே பெற்றுக்க முடியாது நல்ல படைப்பை நாங்கள் படைப்பாளிகள் எடுக்க முடியும் கொண்டுட்டு போய் சேர்க்கறது அதே தாய்மை மனதோடு நீங்களும் அதை செய்யணும் உங்களுக்கும் அந்த பங்கு இருக்குது நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்கள் நடிக்க நீ நடிக்கிறீங்க டைரக்ட் பண்ணுறீங்க இதில் பார்த்தீங்கன்னா பிஸியான நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க படம் பிரம்மாண்டமாக இருக்குது எப்படி இவ்வளோ பெரிய பொருட்சரை உள்ள நம்பி எடுத்தீங்க அதாவது நான் ஒன்று சொல்லிவிட்றேன் நான் அவர் ஐயா பாலன் ஐயா பேர் எனக்கு அந்த நேரத்தில் வரல என்ன அந்த ராஜ் டிவி லிஃப்ட்டில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் என்னை கட்டி பிடிச்சி முத்த முடுத்தது அவர் தான் அவர் தான் சரி இப்போ கேள்வி என்ன கேள்வி எந்த நம்பிக்கையில் எடுத்தீங்க நம்பிக்கையே ஒரு நல்ல ஒரு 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 பொருளை கருப்பொருளை கையில் எடுத்துக்கிட்டு இதை நம்பும்படியாக செய்யணும் கொண்டாடும்படியாக செய்யணும் நீங்கள் ரா க ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் நாடு முழுக்க கம்போடியா வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான கோயில் கட்டியிருக்கான் ஏன் தஞ்சை பெரிய கோயிலையும் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை மட்டுமே நம்ம போய் போய் பார்க்குறோம் நூற்றுக்கணக்கான தடவை நீங்கள் அந்த அலங்காரமும் அழகுங்கிறது மிக முக்கியமானது நீங்கள் காலம் சுமந்தும் ஒரு கருப்பொருள் பேசப்படணும்னா திருக்குறளை எவன் சுமந்துக்கிட்டே இருந்தான் இத்தனை நூற்றாண்டா இரநூறு நூற்றாண்டு ரெண்டாயிரம் வருஷமாக எவன் சுமந்துக்கிட்டு இருந்தான் நீங்கள் சரியாக செய்தால் அது ஆள் இல்லாமல் இழுக்கப்படுகிற தேர் போல் அது போய்கிட்டே இருக்கும் அந்த நம்பிக்கையில் தான் செஞ்சுருக்கோம் அப்புறம் தவிரவும் இந்த கேள்வியெல்லாம் கேட்குற நீங்களும் எனக்கு தெரியாமலே அந்த தேரை இழுத்துட்டு போவீங்கிற நம்பிக்கையிலையும் தான் நன்றி சார் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி இங்கே இங்கே சார் லாஸ்டில் இங்கே இருக்கேன் சார் காடுவெட்டி வெட்டி குரு இருக்கார் அவங்க ஃபேமிலி வந்து அவர் நம்மளுடைய மறைவுக்கு அப்புறமா என்ன அவர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அவங்களுடைய இனத்தாரே அவருக்கு வந்து துரோகம் இழுத்ததா வந்து ப்ரெஸ் மீட்லாம் வச்சு சொன்னாங்க அதை பற்றி இதில் காமிச்சிருக்கீங்களா அவரோட அவரை பற்றி தான் எழுதியிருக்கிறதா சொல்லுறீங்க இதில் காமிச்சிருக்கீங்களா ஏன்னா அவரே வந்து அதிருப்தியாக இருந்தாங்க அவங்க ஃபேமிலி இனி வரைக்கும் வந்து துரோகம் இழக்கப்பட்டதாக வந்து அதிருப்தியாகவே இருக்காங்க அதே இதில் காமிச்சிருக்கீங்களா ஒரு விடயம் என்னென்னா நான் துளசி செடியை தேடி ஒரு வேட்டைக்காரன் கஞ்சா செடியை தேடி போகிறவன் இல்லை இந்த மண்ணில் சமத்துவமும் சமாதானமும் இந்த மண்ணுக்குரியவர்களுடைய தலை நிமர்வையும் உறுதிப்படுத்துகிற படைப்பாக மட்டுமே கருப்பொருள் எடுத்துக்கிட்டு செஞ்சுருக்கேன் அதனால் கலவரம் ஏற்படுத்துவது என்னுடைய நோக்கம் இல்லை அது அவரவர்களுடைய உரிமை என்னை பொறுத்த வரைக்கும் தம் புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மருந்தை சாப்பிட்டு பத்தியம் இருந்து தன் பிள்ளைக்கு தாய்ப்பாலை கொடுத்து குணப்படுத்துகிற ஒரு தாயைப் போல் இருக்கணும்னு நான் முயற்சி செய்கிறவன் அதனால் என்னுடைய பணி என்னுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்துக்கு இந்த படைப்பை எடுத்துருக்கேன் சார் தமிழ் சினிமாவில் ஜாதி இல்லாமல் இல்லை நூறு வருஷம் சினிமாவில் எவ்வளவோ ஜாதி இருந்தது இருக்குது சமீப காலமாக கர்ணன் வருது அசுரன் வருது திரௌபதினு வருது படையாண்ட மாவீரன் வருது இன்றைக்கு உள்ள அந்த ஒரு ஆரோக்கியமான அந்த யங்ஸ்டர்ஸுக்குள்ளே இது வந்து மோதலை ஏற்படுத்துதா மாறி மாறி நீங்கள் வந்து இப்படி உங்கள் படைப்பை அவங்க சொல்லுதோ அவங்க படைப்பு சொல்லுதோ ஒரு வன்முறையோ ஒரு மோதலையோ ஒரு ஜாதி பாசத்தையோ இல்லை ஜாதி வரியோ ஏற்படுத்தாதா எவ்வளோ நேரம் உட்காந்துருந்தீங்க என்னுடைய முன்னேற்றத்தை பார்த்தீங்க பாடலை பார்த்தீங்க உங்களுக்கு எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு அதிர்வு எதிரான ஒரு மனநிலை என் படைப்பிலேருந்து உங்களுக்கு ஏதாவது வந்து சேர்ந்துருக்கா சரி அப்படி சொன்னா இல்ல இல்ல அப்படி இருங்க அப்படி அவரு அப்படி சொன்ன இருங்க ஒரு ஜாதிய குடிக்கிறது விடுங்க அவர் கேட்டது இன்னொரு சாதிக்கு எதிரான படைப்பான்னு கேட்டாரு ஏங்க ஏங்க உங்க அப்பா நான் சொல்றேன் எங்க அப்பாவோ உங்க அப்பாவோ தப்பு செஞ்சிருப்பாரு நீங்க அதை வச்சு பேசிட்டு இருப்பீங்களா ஒரு சமூகத்தை பத்தி எடுக்கும் போது அவன் பெருமை பேசுறது அவனுடைய உரிமை நீங்கள் க இருங்க இருங்க காடுவெட்டி குரு அவர்களை பற்றி நான் சொல்லும்போது அவர்கள் காலங்காலமாக பேசப்பட்டு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற தன்னுடைய ஒரு ஒரு குளத்தின் வரலாறுன்னு அவங்க பேச இப்போ நான் கேட்குறேன் ஒரு ஒரு விஷயம் கேட்குறேன் நான் இது இது ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் ஏசு எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது அல் அல்லாஹ் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது எல்லாரும் எல்லோரும் இன்றைக்கி தேர் இழுத்து கூட்டிகிட்டு போகிறோம்ல பிள்ளையார் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது அதுக்கெல்லாம் போய் இந்த கேள்வி கேட்பீங்களா இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி அவர்கள் கொண்டாட யாவருக்கும் பாதகம் இல்லாத ஒரு நம்பிக்கைங்கிறது இது ஆன்மீக நம்பிக்கையாக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் அத்தனையும் முட்டாள்தனமானதாக கூட இருக்கலாம் ஆனால் இன்னொரு சமூகத்தை அல்லது ஒரு குழுவினுடைய அடையாளத்தை அல்லது அவர்களுடைய நம்பிக்கையை சிதைக்கிற வேலையை செய்யக்கூடாது நான் இன்னொரு சமூகத்தை தப்பாக சொன்னன்னா ஒரு சமூகத்தினுடைய பேரடையாளமாக இருந்த ஒருத்தர் சொல்லும்போது அவர்கள் நம்பப்பட்ட அவர்களுடைய அந்த வழி வழி பெருமை அவர்கள் பேசுறதுங்கிறது அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதே வன்முறை இதை சொல்லுவதனால் இன்னொரு சமூகத்தை தாழ்த்தியோ இன்னொரு சமூகத்தை வண்ணப்படுத்துறதோ இருந்தால் அது தவறு அந்த தடை அந்த படைப்பாளி தடை செய்யப்பட வேண்டியவன் அதனால இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி நான் கேட்கிறேன் சரி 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 என்ன இன்னும் மற்ற சாதி கொஞ்சம் எந்திரிச்சு நின்று கேளுங்க மற்ற சாதி என்ன தாழ்த்துற மாதிரி இருக்கு இல்ல இல்ல பேசிட்டோம் ஒருத்தன் தன்னுடைய பெருமையை பேசும்போது இருங்க இருங்க அது எப்படிங்க அது இது ஒருத்தன் தன் இல்லை ஒருத்தன் தன் பெருமையை பேச மாட்டானா ஒருத்தன் நான் யார் தெரியுமா எங்கள் அப்பா யார் தெரியுமா எங்கள் தாத்தா புலி குத்தி இருக்காரு தெரியுமா எங்கள் அப்பா மாட்டை அடக்கிருக்காரு தெரியுமா ஏ நீ என்னடா கையை தூக்கிட்டு எங்கள் அப்பா மாட்டை அடைக்கினாருன்னு சொல்லி கேட்பீங்களா சரி சரி ஏங்க உங்களுக்கு தெரியுமா அக்னி குண்டம் அவர்கள் வணங்கப்படுகிற கலசம் அப்படின்னா அது ஆன்மீகத்தில் வருது உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கிட்டு கேளுங்க அடுத்த கேள்விக்கு வாங்க இருக்கட்டும் கேக்கட்டும் இப்ப என்ன கேட்டீங்க இருங்க அதாவது ரெண்டு பேருக்கும் போட்டு காட்டுவீங்களாங்கிறது நேர்மையான கேள்வி ரெண்டு பேர்ல யாருக்கு முதல்ல போட்டு காட்டுறீங்கிறது அப்படியா முடிஞ்ச ரெண்டு பேரும் ஒன்னா பார்க்க வைக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை முயற்சி செய்யலாம் ஓகே ரைட் நன்றிகள் அனைவருக்கும் நன்றி வணக்கம் தவிர்க்க முடியாத சூழ்நிலை காலதாமதமாகிவிட்டது மன்னிக்கவும் அனைவருக்கும் நன்றி